Hello friends, welcome to Roja Poonthottam. இன்னைக்கு சேனலில் இதை பற்றி பார்க்க போகிறோம்னா மல்லிகை பூ. உங்களுக்கு நிறைய பூக்கள் பூக்கணும் அப்படின்னா இந்த ஒரு சின்ன ஸ்டெப் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு நிறைய பூக்கள் பூக்கும். ஸோ நமக்கு பூக்கள் வந்து நல்லா பெருசாக பூக்கணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன உரங்கள் கொடுக்கலாம், அப்புறம் தளிர் வரணும்னா அதுக்கு என்னென்ன பண்ணலாம், அதை பற்றி தான் இன்றைக்கி ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ரோஸ் மல்லி பாருங்கள், எத்தனை அடுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 10 அடுக்கு மல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. நிஜமாவே வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்குது. குண்டு மல்லியிலலாம் ஒரு வாசனை வரும் இல்லையா, அந்த மாதிரி இப்போ 10 மல்லி சேர்ந்தா எப்படி ஒரு வாசனை இருக்கும், அது மொத்தமாக இந்த ஒரு மல்லியில் இருக்குது. இந்த மல்லி வந்து நான் போன வருஷம் தான் வாங்கி வச்சேன். இப்போ வந்து நல்லா ஒரு வேகமான வளர்ச்சியில் இருக்குது இந்த செடி. வைக்கும்போது கொஞ்சம் வந்து மெதுவாக தான் வளர்ந்தது. மல்லி பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் மெதுவாக தான் க்ரோத் இருக்கும். இந்த வெயில் காலம் வந்ததுக்கப்புறம் தான் அப்படியே ஒரு சடன் க்ரோத் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த ரோஸ் மல்லியும் போன வருஷம்லாம் கொஞ்சம் சின்ன பூவாக பூத்துது. இந்த வருஷம் தான் நல்லா பெருசாக அப்படியே ரோஜா பூ சைஸ்க்கே பூத்துருக்கு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஸோ இது கூட கம்பேர் பண்ணும்போது மற்ற மல்லிலாம் அப்படியே குட்டியாக இருக்குது. அதே மாதிரி பூத்து முடிஞ்ச உடனே நிறைய பேர் வந்து என்ன சொல்லுவாங்க, வெறும் நுனி மட்டும் கட் பண்ணி விட்டால் போதும், நிறைய பூக்கள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த நுனி மட்டும் கட் பண்ணுறதை விட இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் கட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இன்னும் நிறைய பூக்கள் இருக்கும். அந்த கிளை இருக்க, அந்த கிளையிலேருந்து இலைகள் இருக்குது பாருங்கள், அந்த இலைகள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கட் பண்ணி விடணும். அப்போ தான் வந்து ஒரு ஒரு இலைகள்ல இருந்தும் கிளைகள் அதிகமாக வந்து அந்த கிளைகளில் உங்களுக்கு நிறைய மொட்டுக்கள் வைக்கும். ஸோ வந்து வெறும் 10 பூ பூக்கிற இடத்துல உங்களுக்கு இது வந்து 50 பூக்கள் பூக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன். ஸோ இதோட போன வருஷம் வந்து இந்த செடியோட இதை நான் உங்களுக்கு காட்டுறேன், எப்படி பூத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பார்க்கும்போது ஒரு வித்தியாசம் தெரியும். கமெண்ட்ல நான் வைக்கிறேன் பாருங்க, இந்த செடியை வந்து எப்படி நான் வந்து ப்ரூன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நிறையா மொட்டு வச்சுதுன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு வந்து ஹார்ட் ப்ரூனிங் பண்ணேன், அதுக்கப்புறமா ஒரு 3 தடவை சாஃப்ட் ப்ரூனிங் பண்ணிவிட்டேன். இப்போ தான் திருப்பி வந்து இலைகளை மட்டும் நான் கட் பண்ணுவேன். எப்போவுமே வருஷம் வருஷம் இந்த மெத்தட் தான் நான் பண்ணுவேன். பண்ணும்போது நிறைய பூக்கள் கிடைக்கும். ஸோ அதை வந்து முதல்ல ஒரு செடிக்கு நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெயிலுக்கு வந்து ஒன்றுமே ஆகாது, பயப்படவே தேவையில்லை. இலைகள் மட்டும் தானே நம்ம ரிமூவ் பண்ணுறோம், அது ஒன்றுமே ஆகாது. ஸோ ரொம்ப ஹாட் ப்ரூன் பண்ணுறேன்னு இந்த டைம் ஹாட் ப்ரூனிங்லாம் பண்ணாதீங்க, வெயில் வந்துருச்சு அதிகமாக, அந்த ஹாட் ப்ரூன் பண்ணக்கூடாது. இலைகள் மட்டும் ரிமூவ் பண்ணால் ஒன்றுமே ஆகாது. ஸோ அது வந்து நம்ம பார்க்கலாம். இது வந்து சாதாரண மல்லி பாருங்கள், சைஸ் எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ரோஸ் மல்லி நிறைய அடுக்கோடு பெருசாக இருந்தது. இருவாட்சி மல்லி இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ இருவாட்சி மல்லிக்கும் நான் அந்த மாதிரி பண்ணணும். இப்போ வந்து நான் முதல்ல ஒரு செடிக்கு நான் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு ஒரு செடிக்கு பண்ணலான் இருக்கேன். இது வந்து அடுக்கு மல்லின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மல்லி தான் இது.
இதுவுமே காம்பு நல்லா பெருசாக இருக்கும். ஸோ 2 அடுக்கு மல்லி இருக்குது என்கிட்ட. ஆனால் இதுதான் வந்து நல்லா காம்பு கொஞ்சம் பெருசாக இருக்கும், இன்னொன்று வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இந்த செடிக்கு நம்ம ப்ரூன் பண்ணிட்டு காட்டுறேன். இலைகளெல்லாம் இந்த பாருங்க, எல்லா இலைகளையுமே நான் கட் பண்ணி விட்டுட்டேன். ஒரே ஒரு சின்ன தளிர் மட்டும் இருக்குது, அதை மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லாத்தையுமே நான் கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு அந்த இலைகள் எல்லாமே நம்ம குப்பையில் போட வேணாம். அதை வந்து ஒரு மூடாக்கு மாதிரி அந்த செடிங்களுக்கே போடலாம். அது வந்து தண்ணி ஊற்ற ஊற்ற அது வந்து உரமாகவே செடிகளுக்கு மாறிடும். அதனால அது மேலேயே போட்டு விட்டுறலாம். வெயிலேருந்து நம்ம செடிகள் வந்து பாதுகாப்பாக இருக்கும். கட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே விடக்கூடாது இல்லையா, கண்டிப்பாக ஒரு உரம் போடணும். அது என்ன உரம் அப்படின்னா, நான் வந்து எப்சம் சால்ட்டு எப்போவுமே போடுவேன் செடிங்களுக்கு. ஏன்னா இலைகள்லாம் பச்சை பச்சை பசேல்னு இருக்கணும்னு சொல்லிட்டு எப்சம் சால்ட்டு கொடுத்து அதுக்கப்புறம் கற்றாழை, இது ரெண்டுமே உங்களுக்கு செடியோட வளர்ச்சி அதிகப்படுத்தும். ஸோ அதுக்கு வந்து இந்த ரோஜா செடியை நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளாக காட்டுறேன். இது வந்து சனிக்கிழமை தான் நான் ரீபாட் பண்ணேன் இல்லையா. எல்லோ கலர் ரோஸ் ஒன்று, ரெட் கலர் ரோஸ் ஒன்று, 2 செடி நான் ரீபாட் பண்ணேன். ரீபாட் பண்ணதில் அந்த பூத்த இடத்த நான் கட் பண்ணி விட்டுட்டேன். பார்த்துங்க, கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் அந்த கீழே உள்ள இலைகள்லேருந்து தளிர் வந்திருக்கு. பாருங்க எவ்வளோ அழகாக தளிர் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு உரம் எப்சம் சால்ட்டு தான். எப்பவுமே தொட்டியில் செடி மாற்றும் போது அது கொடுத்துட்டு, அது மாதிரி 2 நாளைக்கு முன்னாடி கத்தாழை வச்சு ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன், மூடாக்கா போடுங்கன்னு சொல்லி. அது போட்டதுக்கப்புறம் ஒரு வளர்ச்சி தான் நீங்கள் பார்க்குறீங்க. அது வந்து எல்லோ கலர் ரோஸ், அப்புறம் இது வந்து ரெட் கலர் ரோஸ். இந்த செடியிலையும் பாருங்க அவ்வளோ அழகாக தளிர் வந்திருக்கு. பூத்தது மேலே, அதை மட்டும் கட் பண்ணிட்டேன். விரல் வைக்கிற மாதிரி அந்த இடம் பூத்த இடம். அதுக்கப்புறம் ஒரு 2 இலை வந்து நான் எப்பவுமே கட் பண்ணிடுவேன். அதில் வந்து தளிர்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்க. ஸோ மண் கலவையும் நம்ம கொடுக்குற மண் கலவை கொஞ்சம் லூஸாக இருக்கணும்னு நான் சொல்லுவேன் இல்லையா, அதுக்கப்புறம் தான் நமக்கு தளிர்களே வரும். எல்லா இடத்துலையும் தளிர்கள் வந்துருச்சு. 3 கிளை இருந்தால் அந்த 3 கிளையிலையுமே சூப்பராக தளிர்கள் வந்திருக்கு. இந்த சின்ன டிப்ஸ் தான் நான் பண்ணேன். கத்தாழையை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி அந்த வேருக்கு வந்து மூடாக்கா போட்டு விட்டேன், அவ்வளோதான். பாருங்க எவ்வளோ ஹெல்த்தியாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து இப்போ சனிக்கிழமை வச்ச செடியோட ரிசல்ட் இதுதான். ஸோ ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, அவங்க செடி வந்து கீழே இருந்தே காய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாங்க. ஸோ கத்தாழை வந்து கொடுத்து பாருங்க, உரம் அதிகமானாலும் அந்த மாதிரி தான் செடி கீழே இருந்து காயும். ரெண்டாவது வேரலுகள் தொட்டியில வந்து ஈரம் இருந்துக்கிட்டே இருந்தாலுமே அந்த செடி வந்து சரியா வளராது. வேரல்கள் வந்து செடி வந்து காய ஆரம்பிச்சிரும். ஸோ எப்படிப்பட்ட செடினாலுமே நம்ம கத்தாழை வந்து கொடுத்து பார்க்கலாம். கத்தாழை ஜூஸ் வந்து 10 நாள் நீங்கள் கொடுங்க, செடி வந்து சரியாயிரும். இந்த மாதிரி நீங்கள் மூடாக்காவும் போட்டு விடுங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணி. ஓரளவுக்கு அந்த செடி பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இனிமேல் ரொம்ப வெயிலில் வைக்கக்கூடாது, செமி ஷேடில் வைக்கணும். ஸோ அவங்களுக்கு கமெண்ட்லேயே நான் சொல்லியிருந்தேன். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு புரியும். ஸோ எந்த செடியுமே காஞ்சி போகிற நிலைமையில இருந்தாலும் கத்தாழை ஜூஸ் கொடுத்தீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக பிழைச்சிரும். அந்த செடி புதிய வேர் வந்துடும். ஒரு மாதம் நம்ம அப்படியே பாதுகாப்பாக வைக்கணும், வெயிலில் வைக்காம செமி ஷேடில் வைங்க, பிழைச்சிரும். இந்த செடி வந்து நான் ஃப்ரெண்டுக்கு கொடுக்கணும்னு சொல்லி ரீபாட் பண்ணாமல் வச்சிருந்த செடி. இந்த செடியில பாருங்க ஒரு தளிர் கூட வரல. ஏன்னா இதுக்கு நான் எப்சம் சால்ட்டும் ஊற்றலை, அதே மாதிரி இதுக்கு வந்து கத்தாழையும் நான் போடவே இல்லை. பாருங்க இந்த செடியோட வளர்ச்சி எதுவுமே இல்லை, நம்ம எப்படி வாங்கினோமோ அப்படியே தான் இருக்கு.
ஸோ இதுலேருந்தே உங்களுக்கு தெரியணும், நம்ம வந்து தொட்டியில் வச்சதுக்கப்புறமா கரெக்டான உரம் கொடுத்தா நமக்கு தளிர் வரும் அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க. ஸோ நிறைய பேர் செடி வச்சது வச்சது மாதிரியே இருக்குது அப்படின்னாங்களா, அதுக்கு வந்து மண் கலவை வந்து ஒரு காரணம். ஸோ மண் வந்து நம்ம போடுற மண் கலவை லூஸாக இருந்ததுன்னா நமக்கு வந்து சீக்கிரமாக வேர் பிடிச்சி தளிர் வந்துடும். ஸோ என்னோட மல்லி செடிக்குமே நான் வந்து ரோஸோட மண் கலவை தான் எடுத்துப்பேன். செம்மண், ஆத்துமண், கொக்கோபீட் கலந்து தான் என்னோட மல்லி செடியும் வச்சுருக்கேன். பாருங்கள், இவ்வளோ நல்லா ஒரு ஹெல்த்தியான க்ரோத் இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ரோஜா பூந்தோட்டம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.